மார்ச் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை. வசனத்தை அனுப்புவார். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். சங்கீதம் நூற்றி ஏழு இருபது. நாம் மற்றவர்களுக்கு தெரிவிக்க விரும்புவதை கடிதங்கள் மூலமாக தெரிவிக்கிறோம். பல செய்திகளை பல்வேறு மனிதர் மூலமாய் அனுப்புகிறோம். ஆனால் கர்த்தரோ தம்முடைய வசனத்தை அனுப்புகிறார். இன்றைக்கு உங்களுக்கு நேராக, உங்களுடைய குடும்பத்துக்கு நேராக தம்முடைய வசனத்தை அனுப்பி தெய்வீக சுகத்தை கட்டளையிடுகிறார். சரீரத்திலும் ஆத்துமாவிலும் உள்ள நோய்களையும் பலவீனங்களையும் நீக்கி குணமாக்குகிறார். உலக பிரகாரமான வார்த்தைகளுக்கும் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. உலக பிரகாரமான வார்த்தைகளில் இல்லாத ஆவியும் ஜீவனும் வல்லமையும் கர்த்தருடைய வார்த்தையில் இருக்கிறது. அவருடைய வசனம் ஆவியும் ஜீவனுமானது. அது ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறது, பேதைகளை ஞானியாக்குகிறது. இதை விசுவாசித்த நூற்றுக்கு அதிபதி இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்றார். மத்தேயு எட்டு எட்டு. ஒரு வார்த்தையினால் முழு உலகத்தையும் சிருஷ்டித்தவர், ஒரு வார்த்தையினால் வான மண்டலத்தை உருவாக்கினவர் உங்களுக்கு தம்முடைய வார்த்தையை அனுப்பி தெய்வீக சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தராமல் இருப்பாரோ? வேதம் சொல்கிறது, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். மத்தேயு பன்னிரண்டு முப்பத்தி நான்கு. கர்த்தருடைய இருதயத்திலே மனதுருக்கமும் அளவற்ற அன்பும் நிறைந்திருக்கிறபடியினாலே அவருடைய வாய் குணமாக்குதலை பேசுகிறது, தெய்வீக ஆரோக்கியத்தை பேசுகிறது. கர்த்தர் சொல்கிறார், அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதைச் செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து பதினொன்று. எனவே பலனில்லாத உங்களுடைய சரீரத்திலே தேவ பலன் உண்டாகும். நோயால் வாடின உங்களுடைய சரீரத்திலே தேவனுடைய ஆரோக்கியம் உண்டாகும். அவர் வேத வசனத்தை அனுப்பும் போது சமீபமென்றும் இல்லை, தூரமென்றும் இல்லை. மனிதனால் வானவெளியிலே செலுத்தப்படுகிற வானொலி அலைகளே ஒரு வினாடியில் உலகத்தை ஏழு முறை சுற்றி வரக்கூடுமானால் கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு வல்லமையாயும் வேகமாயும் கடந்து செல்லக்கூடும். வேதம் சொல்கிறது, அவர் சமீபத்திற்கு மாத்திரமா தேவன், தூரத்திற்கும் தேவன் அல்லவோ? எரேமியா இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று. அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து. கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். உபாகமம் ஏழு பதினைந்து. தேவ பிள்ளைகளே, உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதாயிருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். யாக்கோபு ஒன்று இருபத்தி ஒன்று. நிச்சயமாகவே தெய்வீக ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்வீர்கள்.
உன் நோய்களையெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாலவயது போலாகிறது. சங்கீதம் நூற்றி மூன்று மூன்று நான்கு ஐந்து.